நம் அணியின் பெயர் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி. இவ்வணியில் 9 கட்சிகள் இணைந்து இருக்கின்றன. இக்கூட்டணி கட்சிகள் திமுக தலைமையில் 2019 நாடாளுமன்ற தேர்தலையும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலையும் சந்திக்கப் போகின்றன என தெரிவித்துள்ளது. புதுவை உட்பட 40 இடங்களுக்கும் கட்சிகளின் வாரியாக தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுவிட்டன. வேட்பாளர்களின் பெயர்களும் அறிவித்து அடிப்படை பணிகள் சுமூகமாக திட்டப்படி நிறைவேறின என கூறியுள்ளது. கொள்கை ரீதியான அரசியல் எதிரிகளும் நம் துரோகிகளும் 3 கட்சிகளை இணைத்துக் கொண்டு தேர்தல் களத்தில் நம்மை எதிர்கொள்கிறார்கள் என தெரிவித்துள்ள முரசொலி, நாம் மதச்சார்பற்ற அணியினர் என்றால் நம் எதிரணியின் மதசார்பும் வர்ண சனாதன சாதிய அரசியலை செய்பவர்கள் என்று உறுதியாக தெரிந்துவிடுகிறது என்றும் குறிப்பிட்டுள்ளது. நமது அணியில் இருக்கின்ற கட்சியினர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக அதிமுக கட்சிகளின் அரசியல் அராஜகங்களை எதிர்த்து நம்மோடு துணை நிற்பவர்கள், போராடியவர்கள், சிறை சென்றவர்கள். அதற்கு மாறாக நம்முடைய எதிரணியான பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, தமாக மற்றும் 2 கட்சிகள் எப்படி அணியானார்கள் என்றும் வினவியுள்ளது. மத்தியில் ஆளும் பாஜக பச்சை மதவாத வர்ணாசிரம சனாதனத்தை முன்னெடுக்கும் ஒரு பிற்போக்கு கட்சி என்றும், இந்த கட்சி அதிகாரத்தை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டை ஆளும் ஊழல் அதிமுகவை கூட்டணியாக்கிக் கொண்டது என்றும் குறிப்பிட்டுள்ளது. பாமக வெறும் வானத்திலே வட்டமிட்ட அரசியல் வல்லூராக திகழ்ந்து வந்தது என்றும், திராவிட கட்சிகளை தீண்டினால் திருநீலகண்டம் என்று கன்னத்திலே போட்டுக்கொண்ட அந்த கட்சி இறுதியில் அதிமுகவுக்கு சென்று சேர்ந்து கொண்டது என்றும் விமர்சித்துள்ளது. இதே போன்று நீண்ட காலம் பயன்படுத்தும் ஊறுகாய் போடுவதற்கு கூட உதவாத காட்டு கலாக்காய் போன்ற தேமுதிகவுக்காக தேவையே இல்லாமல் பெரும் பேரமும் வாயடி வம்புகளும் நடந்தன என்று கூறியுள்ள முரசொலி, பொழுது சாய்ந்ததால் வேரமும் ஆயிற்று, கலியான ஊறுகாய் ஆயிற்று என்று தெரிவித்துள்ளது. தமாகவின் நிலையோ பெரிதும் அனுதாபத்திற்கு உரியது. மற்ற 2 கட்சிகளை பற்றி நாம் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்றும் கூறியுள்ளது. இவர்கள் எல்லாம் இணைந்துதான் நமது எதிரணி சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொண்டு அணி ஆனவர்கள் என முரசொலி தெரிவித்துள்ளது. செயற்கையாக அரசியல் கூட்டணியை அமைத்துக் கொண்டு அவர்கள் பேசும் பேச்சையும் நடப்பையும் நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என முரசொலி தெரிவித்துள்ளது. திமுக தலைமையை முதலிலிருந்தே ஏற்று தோழமையோடு ஓரணியில் காங்கிரஸ், மதிமுக, சிபிஎம், சிபிஐ, முஸ்லீம் லீக், விடுதலை சிறுத்தைகள் பணியாற்றி வந்தன. இறுதியாக இந்திய ஜனநாயக கட்சியும் இவ்வணியில் இணைந்தது. இவர்கள் அணியில் இருப்பதற்கும் அவர்கள் இணைந்ததற்கும் உள்ள வேறுபாடுகளை நாட்டு மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள்.
மனத்தில் இருத்தி வைத்து நமது தீர்ப்பை ஏப்ரல் 18ஆம் தேதி தேர்தல் நாளன்று தீர்ப்புரைப்பார்கள் என முரசொலி நம்பிக்கை தெரிவித்துள்ளது. அதற்கிடையே நமக்கு பணிகள் நிரம்ப இருக்கின்றன என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளது. திமுக தலைவர் ஸ்டாலின் நாடாளுமன்ற தேர்தல் வெறுவெளியில் நமது அணியை சீருடுப்பு அணிவித்து அணிவகுப்பில் நிற்க வைத்து விட்டார். களத்திற்கு உரிய பிரிகேடியர்களை, அணிவகுப்பின் தலைவர்களை, வேட்பாளர்களை நமது அணியினர் தேர்ந்தெடுத்து அறிவித்து விட்டனர். களத்திலே பிரிகேடியர்கள் பெருமிதமான வெற்றியை பெற வேண்டியதுதான் இனி நிகழ வேண்டிய செய்தி. அந்த வெற்றியை நோக்கி நமது அணிவகுப்பு செல்ல தொடங்கிவிட்டது என்றும் முரசொலி குறிப்பிட்டுள்ளது. நமது எதிரணியினர் எப்படிப்பட்டவர்கள், என்னென்ன அஸ்திரங்களை பாய்ச்சக்கூடியவர்கள் என்று நாம் அறிவோம். ஆகவே நாம் விழிப்பாகவும் கவனமாகவும் சுழன்றும் பணியாற்ற வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்றும் முரசொலி தலையங்கம் உணர்த்தியுள்ளது. நம்மை திசை திருப்புவதற்கான பல செய்திகளை அவிழ்த்து விடுவார்கள் என குறிப்பிட்டுள்ள முரசொலி, இதுவரை தேர்தல் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்ட பணம் 5 கோடி ரூபாயை நெருங்கிவிட்டது என வந்த செய்திகளையும் கோடிட்டு காட்டியுள்ளது. நமது அணியின் ஒருங்கிணைப்பும் தொகுதிதோறும் கவனம் சிதறாத பணியும் தான் நாம் வெற்றியை நோக்கி செல்லும் பாதையை அடைக்காத கதவுகளாக திகழும் என கூறியுள்ள முரசொலி, கலைஞர் இல்லாத தேர்தல் களத்தை முழுமையாக்கி வெற்றியை ஈட்டி 2 ஆட்சிகளையும் ஒழித்து அறிஞர் அண்ணா, கலைஞர் நினைவிடங்களில் அவ்வெற்றியை காணிக்கையாக வைப்போம், கழகத் தலைவர் ஸ்டாலின் கரங்களை மேலும் பலப்படுத்துவோம் என அழைப்பு விடுத்துள்ளது.